இந்தா சாந்தாக்கா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்ட வாளி இப்ப வந்துகிட்டு பொசுக்கிட்டு பிடிக்கிறேக்கு.
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பக்கெட் போட்டா ஆள் இங்க வேணும். உன் சௌரியத்துக்கு
அதுக்கு இந்த அந்த வாழை எங்க வச்சுக்கிட? டக்குன்னு வாடி, மேக்கப் போட்டது போதும்.
வந்துட்டே வந்துட்டே.
இங்க வாடி, சடங்கு வீட்டுக்கு போறோம். அதை கொடுத்தா இதை கொடுத்தான்னு வாங்கி திங்காத, எனக்கு கெட்ட கோபம் வரும்.
ஏன்?
ஏவா தீட்டு வீடு சாப்பிடக்கூடாது, நம்ம குலதெய்வத்துக்கு ஆகாது.
சரிங்க அத்தை.
ஆ வாடி.
என்னாச்சு எங்க அம்மாவுக்கு?
அட எங்கேயாவது சாப்பிட்டா தானே, அதே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
அடப்பாமி, ஏதாவது தண்ணி கிண்ணி வாங்கி கொடுத்தியா இல்லையா?
அப்புறம் என்ன செய்ய, ராமசாமி வீட்டுல தண்ணியை வாங்கி கொடுத்துதே கூட்டிக்கிட்டு வர்றேன்.
ஐயோ, அவங்க அம்மா இறந்து ரெண்டு நாள் தானே ஆகுது.
அடி இளவத்தவளே, இளவு வீட்டுல எடுத்து தண்ணி வாங்கி கொடுத்தா ஏண்டி?
அவட கூறு கட்ட கிளவி அங்கே ஏழு தண்ணி வாங்கி கொடுக்கல, இந்நேரம் ஓ அளவுக்கு எல்லாரும் வந்திருப்பாங்க கிளவி.
நான் சாகணும், என் சொத்த பூரா அமுக்கணும். நல்லா போடுற நீ நீ நல்லா சம்பாதிச்சு.
நீ நீ நல்லா சம்பாதிச்சு வச்சிருக்கீ.
ஏய், எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கிற? எங்க அம்மாவை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல.
இந்த இருங்க, இப்ப வந்து நீங்க நல்ல வாழைப்பழம் மாதிரி வலுவலுன்னு பேசுவீங்க. உங்க அம்மா இங்க பேசும்போது இப்படி தலையாண்டி பொம்மை மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தீங்க. தஞ்சாவூர் தலையாண்டி பொம்மை கூட தோத்து போயிடும் அந்த ஆட்டம் ஆட்டுனீங்க.
கண்மணியே பேசு, மௌனம் என்ன கூறு, கன்னங்கள் புது ரோசா பூ.
ரோசா பூ பாத்திருக்கியா பாக்கலையாடா? ரோசா பூ தோட்டத்துக்குள்ளேயே விட்டு வளர்த்தனடா. நல்லா பாத்தியா பூவா? இது ரோசா பூவா? மானங்கட்ட மல்லாரு மத்தியானத்துல சவ்வாரியாம்.
மரகதம், மச்சான் உனக்காக நேத்து ஃபுல்லா யோசிச்சு ஒரு கவிதை எழுதி வச்சேன், சொல்றேன் கேளு. நீ என்னவள் இல்லை என்று தெரிந்தும் ஏழு மாத காலமாக உன்னை சிறை எடுக்க சுற்றி திரிகிறேன் அடி. அடி எடுபட்டவளே, ஏழு மாசமா காசை வாங்கி வச்சுட்டு நீ டிம்பியா கொடுத்துக்கிட்டு இருக்கிற. உன்னை தேடி எங்கெங்கெல்லாம் அலைய வேண்டியதா இருக்குது.
இங்க கூட காசை வாங்கிட்டாளா? ஏ எப்படி அவ இந்த புழக்கத்தை வந்து நான் சொல்லிருக்கேன், யார்கிட்ட காசை கொடுத்துட்டு இப்படி பின்னாடியே அலையாதேன்னு. இப்படி காசை கொடுத்துட்டு பின்னாடி அலைஞ்சுக்கிட்டா தெரியவே உன் முன்னாடி நீ காசை கொடுக்க மாட்டியா? நீ காசை கொடுக்காதே நான் கேக்குறியா? அவரு பதிலே காணோம், அமைதியா இருக்கிறா. ஏடி இருக்கிறியா என்ன லைன்ல? ஏய் ஹலோ.